ஒரு மாதம் அசைவ உணவு சாப்பிடாமல் இருங்க, உடம்பில் என்னென்ன மாற்றம் நடக்குன்னு தெரியுமா? ஒரு மாதம் அசைவ உணவை எடுத்துக்கல அப்படின்னா உடம்புல என்னென்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு காலத்தில் பெரும்பாலான நபர்களுடைய விருப்பமான உணவாக அசைவ உணவு இருக்குது. சில பேர் தினமுமே இதை சாப்பிட கொடுத்தாலுமே சலிக்காமல் சாப்பிடுவாங்க. ஆனால் இப்படி சாப்பிடக்கூடிய நபர்கள் ஒரு மாதம் அசைவ உணவு சாப்பிடாம இருந்தால் என்ன ஆகும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அசைவ உணவை நீங்கள் ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் செரிமானத்தில் முன்னேற்றத்தை பார்க்கலாம். ஏன்னா சைவ உணவுகளில் நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில் குடல் இயக்கத்துக்கு உதவுறதோடு ஆரோக்கியமாக குடலை பராமரிக்கவும் செய்து. அசைவத்தில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் உடம்புக்குள்ளே போகாததுனால இரைப்பை குடல் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அசைவ உணவில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்து இதய ஆரோக்கியத்துக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். ஆனால் சைவ உணவுகளை இயற்கையாகவே கொழுப்பு இல்லாததால் இதய நோய், உயர் ரத்த அழுத்தம் இந்த அபாயம் குறையுது. கூடுதலாக சைவ உணவுகளை ஆன்டி ஆக்சிடென்ட், நார் சத்து, பொட்டாசியம், இதய பாதுகாப்பு ஊட்டச்சத்துக்கள் ஏராளமாக இருக்குது. காய்கறி, பழங்கள், பருப்பு வகைகள், முழு தானியங்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்க ஹெல்ப் பண்ணுறதோட உடம்புல மொத்த கொழுப்பத்துடைய அளவையும் குறைக்கும். எலும்புகளுடைய ஆரோக்கியத்துக்கு கால்சியம், விட்டமின் டி சத்துக்கள் அசைவத்தில் இருக்கிறதுனால சைவ பிரியர்களுக்கு ஒரு கவலையும் ஏற்படுது. ஆனால் சரியான திட்டமிடல் செய்து சோயா பால், டோஃபு, கீரைகள் இதில் கால்சியம் அதிகமாக இருக்க எடுத்துக்கலாம். சைவ உணவில் இருக்கக்கூடிய நார் சத்துக்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதோட நாள் முழுவதுமே நிலையான ஆற்றலை கொடுக்குது. சைவ உணவுகளில் காணப்படக்கூடிய சில ஊட்டச்சத்துக்கள் அறிவாற்றல் செயல்பாட்டை அதிகரிக்கிறதோடு மனநல பிரச்சனையுடைய அபாயத்தையும் குறைக்குது. அலர்ஜி பண்புகளுக்கு எதிராக சைவ உணவுகள் இருக்கு. அலர்ஜி பண்புகளுக்கு எதிராக சைவ உணவுகள் காணப்படுது. பழங்கள் மற்றும் காய்கறிகளில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை நடுநிலையாக்க உதவுது மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்குது. இதனால் உடம்புல ஏற்படக்கூடிய வீக்கத்தையும் குறைக்குது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.